கேரளாவில் டெலிவரி ஊழியர் போல் வந்து இளம்பெண்ணை பெண் மருத்துவர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்ட சம்பவத்தில் அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. கேரளாவின் திருவனந்தபுரம் வஞ்சியூரைச் சேர்ந்தவர் ஷினி. கனமழையின் போது ரெயின்கோட் அணிந்து இவரது வீட்டிற்கு வந்த பெண் ஒருவர் கொரியர் வந்திருப்பதாக கூறி ஷினியை அழைத்துள்ளார். இதில் வீட்டை விட்டு வெளியே வந்த ஷினியை அவர் 3 முறை துப்பாக்கியால் சுட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கையில் படுகாயமடைந்த ஷினி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தார். விசாரணையில் பெண்ணை துப்பாக்கியால் சுட்டது கொல்லத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நுரையீரல் மருத்துவராக பணியாற்றி வரும் தீப்திமோல் ஜோஷ் என்பது தெரியவந்தது. ஷினியின் கணவர் சுஜித்துடன் தீப்திமோல் ஜோஸ் தகாத உறவில் இருந்து வந்த நிலையில் திடீரென உறவை சுஜித் முறித்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் அவரின் மனைவியை தீப்திமோல் ஜோஸ் துப்பாக்கியால் சுட்டதும் தெரியவந்தது. இதற்காக ஆன்லைன் மூலம் துப்பாக்கி ஒன்றை வாங்கிய தீப்திமோல் ஜோஸ் யூடியூப் பார்த்து துப்பாக்கி சுட கற்றுக்கொண்டதும் தெரியவர அவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.